நான் அட்வொகேட் சார். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூபியில் போலீஸ்காரங்க, அது லேடி போலீஸ் ஃபஸ்ட் டைம் என்கோ என்கவுண்டர் பண்ணி வரலாறு, அதாவது அவங்க ஃபஸ்ட் டைம் என்கவு என்கவுண்டர் பண்ணதா லேடிஸ் அவங்க ஒரு குரூப்பாக சேர்ந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. பண்ணி அந்த அக்யூஸ்டை பிடிச்சிருக்காங்க. வாகன சோதனையின் போது ஸ்கூட்டில் தப்பி சென்ற குற்றவாளியை துப்பாக்கி சூடு நடத்தி பிடித்தனர். அப்ப சாகலை, என்கவுண்டர் பண்ணி உயிரோட பிடிச்சிருக்காங்க. இது வரவேற்கத்தக்கதுங்க. போலியை என்கவுண்டர் பண்ணி சாவடிக்கிறது இல்லைங்க திறமை, இதுதான் திறமை. ஆக்சுவலி நம்ம தமிழ்நாடு அந்த காலத்துல பேர் வாங்கினாங்க இதுல ஸ்காட்லாந்து போலீஸ் நிகர்னு. அதே மாதிரி இப்போ என்னன்னா, யூபி போலீஸ்ல முறை முதல் முறையாக என்கவுண்டர் செய்து வரலாறு படைத்த உத்தரப்பிரதேச மகளிர் போலீஸ்னா எதுக்காகனா, என்கவுண்டர் பண்ணாம இல்லை, என்கவுண்டர் பண்ணி ஒரு தப்பிச்சு போன அக்யூஸ்டா பிடிச்சிருக்காங்கன்னா வரவேற்கத்தக்க ஒரு பதிவுங்க. இந்த மாதிரி லேடி போலீஸு ஃபேக்காக என்கவுண்டர் நிறைய இடத்துல நடந்திருக்கு அப்படின்னா, lockup deaths, police station deaths, இந்த மாதிரி யாரு நம்ம அஜித் குமார் இந்த மாதிரி நடந்திருக்கிறதுல ஒரு அக்யூஸ்டை என்கவுண்டர் பண்ணி உயிரோட பிடிச்சிருக்கிறது வரவேற்கத்தக்க ஒரு பதிவுங்க. நம்ம சேனல் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னு சொல்றேன்னா, இந்த நம்ம அஜித்குமார் கொலை வழக்கில் வந்து போலீஸ்காரங்க மேலே தப்பு இருக்கிறதுனால எல்லாருமே போலீஸார் எல்லா all over total police department தப்பாக பேசுற நேரத்தில் நல்லது செஞ்சாலும் மேற்கோள் காட்டி பேசுவாங்கன்னு சொல்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். தப்பு செஞ்சால் மட்டும் மேற்கொள்ள, இந்த மாதிரி நியாயமா இருக்கவங்க மேலேயும் முன்னாடி வந்து சொல்லுவோம் அப்படின்றதுக்காக தான் போட்டிருக்கேன். பாருங்க, இந்த ஃபோட்டோ போட்டு பாருங்க. Thank you. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.